அமெரிக்காவில் அதிபர் தேர்தலுக்கு முன்பாக ட்ரம்ப் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அமெரிக்காவில் சட்டப்பூர்வமான அங்கீகாரம் இல்லாமல் வசிக்கக்கூடிய வெளிநாட்டவர்களை அவரவர் நாட்டுக்கே திருப்பி அனுப்பிடுவேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். அதை பற்றி வந்து நாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அமெரிக்காங்கிறது வேற ஒரு நாடு, அங்கு வரக்கூடிய அதிபர் இது மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுக்கறது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை ஏற்றுக்கிறது, அதெல்லாம் வந்து அவங்களுடைய நாட்டுடைய பிரச்சனை. அதுக்கேற்ற மாதிரி ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துட்டார். வந்த பிறகு வெளிநாட்டவர்களை அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்புகிறார் அப்படின்னு தகவல். எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறாரு, வேறு நாடுகள்ல இருந்து அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக இல்லாமல் அங்கீகாரம் இல்லாமல் வசிக்கிறார்களா, அவர்களாம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்களா நமக்கு தெரியல. ஆனால் இந்தியர்கள் பேட்ச் பேட்சாக அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிப்ரவரி 5, 15, 16 ஆகிய 3 தேதிகளில் அமெரிக்காவிலிருந்து இராணுவ விமானம் மூலமாக நம்மளுடைய அமிர்தசரஸ் ஏர்போர்ட்டுக்கு இந்தியர்கள், நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். அவர்கள் போர்க்கைதிகளைப் போல கைகளில் விலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்டது வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயமாக இருந்தது. அது சம்பந்தமான வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாமே இணையத்தில் வெளியாகி உலக நாடுகள் முழுக்கவே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாம் உலகப் போரில் போர்க்கைதிகளை கூட இது போல நடத்துனது கிடையாது. ஆனால் இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். இதுக்காக எதுக்கு அவங்க கையில் கால்களில், அதுவும் குழந்தைகள், பெண்கள் எல்லாரையும் அவங்க கைகள் கால்கள்லாம் விலங்கிடப்பட்டு இது மாதிரி வந்து நீங்கள் அமுச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அமெரிக்காவுக்கு கண்டனங்கள் குவிந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இது மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்தால் சங்கிகள் கொண்டாட்டம் போடுவாங்க. சங்கிகள் உடனடியாக ஹிந்துக்களை இது போல கிறிஸ்துவர்கள் நடத்துகிறார்கள், மனித நேயமற்ற முறையில் நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை அவர்களுக்கான அஜெண்டாவாக மாற்றுவார்கள். ஆனால் இப்போது இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கும் ஒன்றிய அரசு, பாஜக அரசு, சங்கி அரசு இதை ஒரு மேட்ராவே எடுத்துக்கல. அதிலும் ஒருபடி மேலே போயிட்டு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவோட புரோட்டோகால் இது, அவங்க இப்படி தான் நம்மளை வந்து நடத்த முடியும், இவங்கெல்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் அங்கே இருந்தாங்க, அவங்கள வெளிநாட்டுக்கு நாடு கடத்தும் போது இப்படி சங்கிலியால் அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு முட்டு கொடுத்திருக்கிறார். இது போல சங்கிகள் அமெரிக்காவுக்கு சப்பா கேட்டு கட்டுவதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் டீப்பாக போய் பார்த்தோம்னு வச்சுங்களேன், மோடியுடைய குஜராத் மாடல் பல்லிழிச்சிடும் அப்படிங்கிறதான் இதுக்கு காரணம். அமெரிக்காவுக்கும் குஜராத்துக்கும் என்ன சம்பந்தம், முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் நாம் முடிச்சு போடுறோமா, அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசித்ததாக இதுவரை 50க்கும் மேற்பட்ட குஜராத்திகள் டிபார்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கானவர்களை 3 ஃப்ளைட்டில் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதில் 50க்கும் மேற்பட்டவர்கள் குஜராத்திகள். கிட்டத்தட்ட ஒரு 60-65 பேர் வந்து குஜராத்திகள் தான். அவர்களை வந்து குஜராத் மாநில அரசாங்கமே பஸ்ஸு ஏற்பாடு பண்ணி அவங்கள கமுக்கமாக குஜராத்துக்கு கொண்டு போய் அவங்க அவங்க ஊரில் விட்டு இருக்கு. அவர்களிடம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நீங்கள் யாருமே வாய் பேசக்கூடாது, மீடியாக்கள் வந்து உங்ககிட்ட தோண்டி துருவி விசாரிப்பாங்க, அவங்க கிட்ட வந்து நீங்கள் எந்த தகவலுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல டிபார்ட் செய்து குஜராத்துக்கு அழைத்து வரப்பட்டவர்கள் யார் யார் என்கிற விவரம் கூட மீடியாவுக்கு வந்து கொடுக்கப்படவில்லை. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, 2023ஆம் ஆண்டு அமெரிக்க அரசாங்கம் ஒரு புள்ளி விவரம் வெளியிட்டிருந்தது. அதில் அவர்கள் சட்டப்பூர்வமாக அங்கீகாரம் இல்லாமல் தங்கள் நாட்டில் 67,391 இந்தியர்கள் வசிக்கிறார்கள் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அதில் அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய இந்தியர்களில் 41,330 பேர் குஜராத்திகள் மட்டுமே. மீதி ஒரு 26,000 சொச்சம் பேர் தான் வந்து மற்ற மாநிலங்களை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். குஜராத்தியர்கள் தான் மிக அதிகமாக அங்கு திருட்டுத்தனமாக குடியேறி இருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரம் இந்திய ஊடகங்களில் பெரியதாக பேசப்படவே இல்லை. 3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க. 2022 அமெரிக்காவுக்கு மெக்சிகோ வழியாக திருட்டுத்தனமாக உள்ளே நுழைய முடிந்த ஒரு இந்திய குடும்பம் வந்து குளூரில் விரைச்சி போய் செத்துட்டாங்க. ஜெகதீஷ் பட்டேல்னு ஒருத்தர், அவர், அவருடைய மனைவி, 2 குழந்தைகள், இவங்க இந்த குடும்பம் வந்து அநியாயமாக பரிதாபமாக செத்து போயிட்டாங்க. அந்த மெக்சிகோ எல்லையில் வந்து குளிர் தாங்க முடியாமல் செத்து போயிட்டாங்க. அவங்களால அமெரிக்காவுக்குள்ளேயும் நுழைய முடியலை, அதே நேரத்தில் திரும்பி வரவும் முடியல. இது போல ஏராளமானோர் இறந்திருக்க கூடும் அப்படின்னு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் இருக்கிறது. இது போல திருட்டுத்தனமாக மெக்சிகோ வழியாக அங்கே ஊடுருபவர்கள் பெரும்பாலும் குஜராத்தியர்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜெகதீஷ் பட்டேல் விஷயம் மீடியாக்களில் பெருசாக ஃபிளாஷ் ஆனதுக்கு பிறகுதான் எவ்வளவு குஜராத்தியர்கள் வருடந்தோறும் அங்கே இது போல திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து தெரிய ஆரம்பித்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாகவே குஜராத்திகள் ஐரோப்பா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்ந்து வாழ்ந்துகிட்டு வராங்க. அங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வேலை பார்க்குறாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக வெளிநாடுகளுக்கு போகக்கூடியவர்களாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப், குஜராத் இந்த மாநிலங்களை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் நம்ம ஊர்ல இருந்து வணிகத்துக்காக செட்டியார்கள் பர்மாவுக்கு போவாங்க, மலேசியாவுக்கு போவாங்க, சிங்கப்பூருக்கு போவாங்க. அதுபோல இந்தியாவில் குஜராத்தியர்கள் தான் ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பான்னு அதிகமாக இடம்பெயரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. காந்தி கூட தென்னாப்பிரிக்காவில் தான் வாழ்ந்தார். அங்கேயே படித்து அங்கேயே தான் வாழ்ந்தார். அவர் வயதானதுக்கு பிறகுதான் இந்தியாவுக்கு திரும்பினார். காந்தி தான் வந்து ஒரு குஜராத்தியர்களே ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். குஜராத் எப்போவுமே பணக்கார மாநிலமாகத்தான் இருந்திருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து பெரும்பாலும் பிஸ்னஸ் கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பணக்கார மாநிலமாக, ஒரு வளமான மாநிலமாகத்தான் வரலாற்றில் எப்பவுமே இருக்கிறது. குஜராத் மாடல்னு சொல்லிட்டு modi இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய இந்த மாடலுக்கு முன்பாகவே கூட குஜராத்தியர்கள் வந்து எப்போவுமே நல்லா நகை நெட்டுன்னு வசதியாக தான் அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்த குஜராத்தியர்கள் வாழ வழி இல்லாமல் திருட்டுத்தனமாகவாவது உயிரை பணயம் வைத்து அமெரிக்காவுக்கு போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அவர்கள் முயல்வது என்பதெல்லாம் சமீபத்திய 20 ஆண்டுகளாக தான். அதாவது modi குஜராத்தின் முதல்வரான பிறகு குஜராத் மாடல் என்கிற ஒரு மாடலை அவர் அறிமுகப்படுத்திய பிறகுதான் இந்த இடம்பெயர்தல் வந்து அதிகரித்திருக்கிறது. முன்னாடி எல்லாம் குஜராத்திலிருந்து வெளிநாட்டுக்கு போகிறவர்கள் நல்ல வசதி வாய்ப்போடு தான் போவாங்க, வெளிநாடுகளில் போய் படிப்பாங்க, வெளிநாடுகளில் போய் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அப்படிலாம் இருப்பாங்க. ஆனால் இப்போது அமெரிக்காவுக்கு இதுபோல் மெக்சிகோ வழியாக திருட்டுத்தனமாக இடம்பெயர் கூடியவர்கள் பெரும்பாலும் குஜராத்தில் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களாகவோ ஏழைகளாகவோ இருக்கிறார்கள். இவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாகவும் இருக்கிறார்கள். நாடெங்கும் சங்கிகள் முழங்கி கொண்டிருக்கக்கூடிய குஜராத் மாடல் என்பது இதை தான் சாதித்திருக்கிறது. குஜராத் அபார வளர்ச்சியை கொண்டிருக்கும் மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுடைய புள்ளி விவரங்கள் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கிறது. பெர் கேபிட்டா இன்கம் கூட பார்த்தீங்கன்னா 2023 2.85 லட்சம். அதாவது ஒரு சராசரி குஜராத்தியர் ஆண்டுக்கு வருமானமாக அவர் பெறக்கூடிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.85 லட்சம் ரூபா. நேஷனல் ஆவரேஜ் 1.75 லட்சம் தான். அதை விட 1,10,000 ரூபா குஜராத்தில் வந்து அதிகம் தான். அப்படி இருக்க குஜராத்தை விட்டு மக்கள் ஏன் ஓடி போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளான ஒரு மேட்டர். குஜராத்தில் நூற்றுக்கணக்கில் பெரும் பணக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் கோடிக்கணக்கில் பரம ஏழைகள் வசிக்கிறார்கள். மேலும் மேலும் அவர்கள் ஏழ்மைக்குள் தள்ளப்பட்டு கொண்டே போகிறார்கள். வளர்ச்சி பரவலாக்கப்படாததுடைய காரணமாகத்தான் இது மாதிரியான ஒரு இழிநிலை. அதாவது நாம் சராசரியாக ஒரு குஜராத்திக்கு வந்து 2.85 லட்சம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறோமே, அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 2022 எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரம், தொழிலாளர் நிலை குறித்த ஒரு புள்ளி விவரம். அந்த புள்ளி விவரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, குஜராத்தில் 74% தொழிலாளர்கள் ரிட்டர்ன் அக்ரிமெண்ட் இல்லாத முறைசாரா தொழிலாளர்களாகத்தான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குஜராத்தில் 100 தொழிலாளர்கள் இருக்காங்கன்னா அவங்கள 26 பேருக்கு மட்டுமே அக்ரிமெண்ட் இருக்கிறது. மீதி 74 பேர் எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லாமல் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கூலி நிலவரமும் மிக மோசமாகத்தான் இருக்கிறது. கடந்த ஜூன் 2024 எடுக்கப்பட்ட ஒரு கணக்கீடு என்ன சொல்லுதுன்னா, குஜராத்தில் ஒரு கேஷுவல் லேபர் சராசரியாக ஒரு நாளைக்கு சம்பாதிக்கக்கூடியது என்பது 375 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல் இந்தியாவுடைய ஆவரேஜே கூட பார்த்தீங்கன்னா 433 ரூபா. ஆனால் குஜராத்தில் ஒரு தொழிலாளி ஆல் இந்தியா ஆவரேஜை விட 60 ரூபா கம்மியாக தான் சம்பாதிக்கிறான். தமிழ்நாட்டில் ஒரு கேஷுவல் லேபருக்கு எவ்வளவு வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்துடைய நிலவரம் ஏன் மோசம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு கேஷுவல் லேபர் சராசரியாக 584 ரூபா சம்பாதிக்கிறாப்புல. நேஷனல் ஆவரேஜை விட நாம் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கிறோம். நாட்டிலேயே தனிநபர் வருமானத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய பீகாரில் கூட ஒரு தொழிலாளி சராசரியாக 426 ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னு அந்த புள்ளி விவரம் சொல்கிறது. இந்த விஷயத்தில் இந்தியாவிலேயே குஜராத்தை விட மோசமாக ஒரு மாநிலம் இருக்குன்னா அது சத்தீஸ்கர் மட்டும்தான். அதாவது நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தொழிலாளிக்கு தினசரி கிடைக்கக்கூடிய சம்பளம் இது வந்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா, இந்தியாவுல இருக்கக்கூடிய மாநிலங்கள் யூனியன் டெரிட்டரியில் லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா அதில் கடைசி இடத்துல சத்தீஸ்கரும் அதற்கு மேல் குஜராத்தும் இருக்கிறது. நாட்டிலேயே அதிக முதலீடுகள் குவியக்கூடிய ஒரு மாநிலம், அதிக பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், பெர்காபிட்டா அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம், இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தில் தொழிலாளர்கள் நிலைமை இவ்வளவு மோசமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. சரி, தினக்கூலி வாங்கக்கூடிய தொழிலாளர்கள் தான் இந்த நிலைமையா? அவர்கள் தான் வந்து தேசிய சராசரியை விட மிக குறைவான ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. மாச சம்பளம் பெறக்கூடியவர்களோட நிலைமையும் குஜராத்தில் மோசமாக தான் இருக்குது. சராசரியாக அங்கு மாத சம்பளம் பெறக்கூடிய ஒருவருக்கு 17,503 ரூபா கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தேசிய சராசரியை விட 3,500 ரூபா கிட்ட கம்மி. தேசிய சராசரி என்னன்னு பார்த்தீங்கன்னா 21,266 ரூபாயாக இருக்கிறது. அதாவது தேசிய சராசரியை விட தமிழ்நாடு வந்து அதிகமாக தான் கொஞ்சம் இருக்கு. அது போலவே குஜராத்தில் நகர்ப்புறங்களில் வசிப்பவர்கள் சம்பாதிப்பதற்கும் கிராமப்புறங்களில் வசிப்பவர்கள் சம்பாதிப்பதற்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. குஜராத் நகரங்களில் வசிப்பவர்களுடைய சராசரி மாத வருமானம் 6,621 ரூபாயாக இருக்கிறது. குஜராத்தில் நகரங்கள் வந்து தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது குறைவு தான். அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து நம்ம அளவுக்குலாம் வந்து அர்பனைஸ்ட் ஆகலை. அங்கு கிராமங்கள் வந்து ரொம்ப அதிகம். அங்கே கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு மாதத்துக்கு சராசரியாக எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,798 ரூபா தான். அதாவது ஒரு மாதம் முழுக்கவே குஜராத்தில் கிராமப்புறத்தில் வசிக்கக்கூடியவன் அவன் குடும்பத்தை பேணி காப்பதற்காக 3,798 ரூபா தான் சராசரியாக சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் சாம்பிள் சர்வே ஆஃபீஸுடைய 2022-23 புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. சரி, குஜராத் கம்மினா தமிழ்நாடு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய நகர்ப்புறங்களில் சராசரியாக 7,630 ரூபா சம்பாதிக்கிறான். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய்க்கு மேலே 5,310 ரூபா சம்பாதிக்கிறான். அதாவது தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களுக்கும் நகரங்களுக்குமான அந்த சம்பள வேறுபாடு இருக்கு இல்லையா, அது வந்து மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. குஜராத்தில் அது மிகப்பெரிய ஒரு டிஸ்டன்ஸை வந்து அவங்களுக்கு கொடுக்கிறது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கிறவன் ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருப்பான், நகர்ப்புறங்களில் இருக்கிறவன் மோசமான கண்டிஷனில் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே நிலவரம் இருக்கிறது. கேவலத்திலும் கேவலம் குஜராத்தில் 38% பேர் தினசரி உணவுக்கு நிச்சயமில்லாத நிலையில் இருக்கிறார்கள். ஒரு மாநிலத்துடைய மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா 10ல் 4 பேர் நாளைக்கு எனக்கு சோறு கிடைக்குமா அப்படிங்கிற நிச்சயம் இல்லாத நிலையில் இருக்கிறான். இதுதான் வந்து modi அமைத்த குஜராத் மாடல். ஜார்க்கண்டும் பீகாரும் தான் இந்த வகையில் குஜராத்தை விட மோசமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள். மீதி எல்லா மாநிலங்களுமே வந்து குஜராத்தை விட மேம்பட்ட ஒரு நிலையில தான் இருக்கிறது. வளமான மாநிலமாக விளம்பரப்படுத்தக்கூடிய குஜராத் ஏன் இவ்வளவு கீழ்மையான நிலையில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மனிதர் தான் காரணம். அவர் பேர் நரேந்திர modi. 2001ல இருந்து 2014 வரைக்கும் முதலமைச்சராக குஜராத்தை ஆண்டவர் அவர் தான். அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்துடைய அந்த இண்டஸ்ட்ரியல் பாலிசியை வந்து அப்படியே முற்றிலுமாக யூட்டர்ன் அடித்து மாற்றிட்டாரு. அவர் முதலீடுகள் எல்லாமே போர்ட்டு, ரிஃபைனரிஸு, பெட்ரோ கெமிக்கலு, தெர்மல் பிளான்ட்டு, இது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதில் தான் வந்து அவர் ஆர்வம் செலுத்தியிருக்கிறார். கல்வி மற்றும் சுகாதாரத்தில் அரசு செய்ய வேண்டிய அடிப்படை கடமைகளை கூட செய்ய மறுத்தார். கல்வியையும் சுகாதாரத்தையும் நம்ம இலவசமாக கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும். இங்கு நிறைய பேர் கல்வி கற்றால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள். அதுபோலவே அவர்கள் உடல் வந்து ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும், அவர்கள் ஆரோக்கியத்துடன் இருந்தால் தான் வேலை பார்ப்பாங்க. இதுதான் வந்து ஒரு அரசாங்கத்துடைய அடிப்படை. இந்த அடிப்படையை மறுத்துவிட்டு அவர் என்ன பண்ணார்னா, மெகா மெகா ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில் தான் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கிறாரு. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை வைத்து தான் இதுதான் குஜராத் மாடல், இதுதான் வைப்ரண்ட் குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியர்களும் மண்டைய கழுவுனார். மோடிக்கு முன்பான குஜராத் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே குஜராத் வந்து வணிகத்தில் சிறந்தவர்கள். பனியா அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் பெரும்பாலும் வசிக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து குஜராத் தான். நம்ம ஊரில் வந்து செட்டியார்கள் எப்படி அந்த வணிகத்தில் வந்து அதிகமாக ஈடுபடுவார்களோ அதுபோல பனியாக்கள் அங்கு அதிகமாக வணிகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சமூகம். காந்தி கூட ஒரு பனியா தான். அதற்கேற்ற மாதிரி அங்கு நிறைய பேருக்கு வந்து பிஸ்னஸ் ஐடியா இருக்குது அப்படிங்கிறதுனால சிறு குறு தொழில்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் குஜராத்தில் வந்து எப்பவுமே உண்டு. யார் நினைச்சாலும் வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்ச முடியும். ஒரு 10 பேர் 12 பேரை வேலையாட்களாக வச்சு நான் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறேன், நான் இந்த மாதிரியான பிஸ்னஸை பண்ணுறேன்னா அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து நிறைய சலுகைகளை வந்து கொடுக்கும். பல்லாயிரம் தொழில் முனைவோர்கள் இது போன்ற சலுகைகளால் குஜராத்தில் ஒரு காலத்தில் உருவானார்கள். பல லட்சம் தொழிலாளர்களுக்கு இதன் மூலமாக வேலை கிடைத்தது. ஒரு சின்ன முதலாளி இருப்பார், அவர்கிட்ட ஒரு 15-20 பேர் வேலை பார்ப்பாங்க. ஒரு அடிப்படையாக அவங்களுக்கு வந்து PF, ESI இது மாதிரியான ஒரு பணி பாதுகாப்பு இருக்கும். இப்படியே ஒரு 50-60 வயசு வரைக்கும் அவர்கள் வந்து வாழ்வார்கள். இதனால் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. அந்த முதலாளிக்கு ஒரு சின்ன லெவலில் லாபம் இருந்தது, அவரிடம் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு இருந்தது, ஒரு நிரந்தர வருமானம் இருந்தது. அதன் மூலமாக அவர்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு அது வசதியாக இருந்தது. 2003லேருந்து modi அமல்படுத்திய தொழில் கொள்கைகள் எல்லாமே குஜராத்துடைய அந்த ஏற்கனவே இருந்த அந்த கட்டமைப்புக்கு எதிரானதாக தான் இருந்திருக்கிறது. Gujarat special investment region act 2009 தொழில் கொள்கை ஒன்று புதுசாக அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். 2003 ஒரு பாலிசியை சொல்கிறாரு, 2009 வந்து ஒரு பாலிசியை சொல்கிறாரு. அந்த பாலிசிகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, சின்ன கல் சின்ன லாபம் அப்படிங்கிற குஜராத்துடைய நூற்றாண்டு கால தொழில் கட்டமைப்பை வந்து சிதைத்து விட்டுச்சு. 2004-14 அந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 60,000க்கும் மேற்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டன. அதாவது 60,000 முதலாளிகள் இனிமேல் நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னு கைவிட்டுட்டாங்க. அவர்களிடம் பணியாற்றிய பல லட்சக்கணக்கானோர் வேலை இழந்து நடுத்தெருவுக்கு வந்தாங்க. பல நூறு கோடியில் மெகா ப்ராஜெக்ட்ஸ் மட்டுமே நம்மளுக்கு போதும் அப்படின்னு modi முடிவு எடுத்துட்டாரு. சாதாரணமாக ஒரு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபாவில் ஒரு சின்ன பிளான்ட், ஒரு பற்றை, ஒரு லேத்து பற்றை இது மாதிரி போடக்கூடிய பிஸ்னஸ்லாம் வேணாம். எல்லாமே 150 கோடி 200 கோடி இருந்தால் நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஆரம்பிங்க. சின்ன சின்ன ஆளுங்கெல்லாம் எதுக்கு பிஸ்னஸ் பண்ணுறீங்க? நீங்களாம் ஆடு மாடு மேய்ச்சி போய்ச்சிங்க, இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது கம்பெனியில் வேலைக்கு போய் அப்ரெண்டிஸாக வேலை பார்த்து சம்பாரிச்சிங்க அப்படிங்கிறதான் மோடியுடைய தொழிற்கொள்கையாக இருந்தது.
இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழிற்சாலையிலையும் 150 கோடி ரூபா, 200 கோடி ரூபா முதலீட்டில் வரக்கூடிய தொழிற்சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா 2000 3000 பேருக்கு வந்து வேலை கிடைத்தது. அதை வந்து ஒப்புக்கணும். ஆனால் அதே நேரத்தில் சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டதுனால பல லட்சக்கணக்கானோர் வேலையை இழந்துட்டாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்துட்டாங்க, அவங்க குழந்தைகளுடைய கல்வி தடைப்பட்டது. மோடியுடைய ஆட்சியில தான் குஜராத்துக்கு அதிக தொழில் முதலீடுகள் கிடைத்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அதை வந்து ஒப்புக்கிறதுல நமக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது. புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதோ அதை வந்து நாம் வந்து அப்படியே ஒப்புக்கிறோம். இந்தியாவிலேயே அதிக முதலீடுகள் குஜராத்தில் தான் செய்யப்பட்டது, modi வந்ததுக்கு பிறகுதான் செய்யப்பட்டது. 2013 அவர் modi கடைசியாக குஜராத்துடைய சிஎம்மாக இருந்தப்போ இந்தியாவில் இருந்த ஒட்டுமொத்த முதலீட்டில் பார்த்தீங்கன்னா, தொழில் முதலீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18% குஜராத்துடைய பங்களிப்பாக இருந்தது. அப்போது தமிழ்நாட்டுடைய பங்களிப்பே பார்த்தீங்கன்னா 10% குறைவாக தான் இருந்தது. 9.8% அளவுக்கு தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டில் இருந்த முதலீடுகள் வந்து அளவில் வந்து சராசரியாக வந்து இருந்தது. ஆனால் வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளில் குஜராத்தில் 9.8% பேருக்கு தான் வேலைவாய்ப்பு கிடைத்தது. அதாவது இந்தியாவில் இருந்த முதலீட்டுகளில் 18% அளவுக்கு முதலீட்டை வைத்திருந்த குஜராத்தில் தொழிற்சாலைகளில் 9.8% அளவுக்கு தான் தொழிலாளர்கள் பணியில் இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வெறுமனே 10%க்கும் குறைவான முதலீடு இருந்த தமிழ்நாட்டில் 16% பேருக்கு வேலை கிடைத்திருந்தது. மோடியுடைய உடன்பிறவா சகோதரரான அதானி தான் இன்னைக்கு குஜராத் கண்ட வளர்ச்சியுடைய உச்ச நட்சத்திரமாக காணப்படுகிறார். அவரை காமிச்சு தான் பாருங்க, அதானி பாருங்க எப்படி இருக்காரு, உலக அளவில் வந்து டாப் 10 பணக்காரர்களை ஒருத்தராக இருக்கிறாரு, அவர் ஒரு குஜராத்திக்காரரு, அவர் குஜராத்தில் தான் பிஸ்னஸ் பண்றாரு, இதன் மூலமாகவே குஜராத்துடைய வளர்ச்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒட்டுமொத்தமாக அதானி குழுமம் எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36,000 பேருக்கு தான் அதானி குழுமத்தில் வேலை. அதாவது இந்தியாவின் டாப் 10 பணக்காரர்களை, உலகின் டாப் 10 பணக்காரர்களை ஒருவரான அதானிக்கு வேலை பார்க்குறவங்க 36,000 பேர் தான். அதே நேரம் அதானிக்கு கொஞ்சம் கூட குறைய பணக்காரர்களாக இருக்கிறாங்க இல்லையா, ஏற்கனவே டாடா, பிர்லா, அம்பானி அவங்க இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய 6 பெரிய குழுமங்கள் இருக்குது. அதானியுடன் ஃபைட் பண்ணக்கூடிய அளவில் ஒரு 6 பெரிய கார்ப்பரேட் குழுமங்கள் இந்தியாவில் இருக்குது. அந்த ஒவ்வொரு கார்ப்பரேட் குழுமமும் சராசரியாக ஒவ்வொரு குழுமத்துக்கும் 1.5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதானி 36,000 பேருக்கு தான் கொடுத்துருக்கிறார். இதை தான் வந்து modi வந்து திரும்ப திரும்ப குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. 13 வருஷம் குஜராத்தை ஆண்டு குஜராத்தியர்களை குட்டிச்சோராக்கிய அந்த modi தான் இந்தியாவை கடந்த 11 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிறார். இவருடைய ஆட்சியில ஒட்டுமொத்த இந்தியாவும் அடைந்திருக்கக்கூடிய பாதிப்புகளை இவருடைய காலத்துக்கு பிறகுதான் மதிப்பிட முடியும். எப்படி இன்னைக்கு அமெரிக்காவுக்கு இவ்வளவு குஜராத்தியர்கள் திருட்டுத்தனமாக உயிரை பணயம் வைத்து படையெடுக்கிறார்கள் என்பதற்கான காரணத்தை நாம் வந்து இப்போ ஆராய்கிறோமோ, அதுபோல modi பிரதமர் பதவியிலிருந்து இறங்கிய பிறகுதான் modi இந்தியாவில் அவருடைய ஆட்சி காலத்தில் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, அதனால இந்தியர்களுக்கு என்னென்ன பாதிப்பெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சோம்னா தான் அதெல்லாம் வந்து முழுமையாக தெரியும். எப்படி பார்த்தாலும் உலகப் போர்கள் உலகத்துக்கு என்ன மாதிரியான ஒரு நாசகரமான விளைவுகளை ஏற்படுத்தியதோ அதை விட படுமோசமான விளைவுகளை தான் மோடியுடைய ஆட்சி இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.